நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேக்கரி ஸ்டைலில் நம்ம cream bun பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு இது கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் நம்ம பர்ஃபெக்டே பர்ஃபெக்டாக வீட்லேயே பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட்டும் சுகர் இல்லைன்னா ஹனியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லூக் வார்ம் வாட்டர் ஒரு அரை கப் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ரைஸ் ஆகணும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் விட்டாவே உங்களுக்கு நல்லா அது பொங்கி வரும். இது பொங்கி வந்தால் மட்டும்தான் அந்த ப்ரெட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப் மைதா இல்லை கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப உப்பு போட்டுற வேணாம். இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். ப்ரெட்டுக்கு எப்படி நம்ம பண்ணுமே பண்ணுமோ அதே மாதிரி. இதில் நீங்கள் பால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாவுலேயே நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வார்ம் மில்க் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சால் சீக்கிரமாக ரைஸ் ஆகி வந்துடும். அதாவது ரெண்டு மடங்கு அதிகமாகும். ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறோம். ஆயில் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி பெஸ் பிசைஞ்சால் மட்டும்தான் அந்த பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு கிளாசிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த டோக்கு இவ்வளோ இன்க்ரீடியன்ட் மட்டுமே போதுமானது கூட. நான் சொன்னது எல்லாமே பாலெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வச்சிடலாம். நல்லா வார்ம் பிளேஸில் வைங்க. வெது வெதுப்பான இடத்துல வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ரெண்டு மடங்கு அதிகமாயிரும். இப்போது பேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ட்ரேவை ரெடி பண்ணணும். நம்மகிட்ட வந்து பேக்கிங் ட்ரே இல்லைனா கூட இது மாதிரி பிளேட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சிடலாம். பட்டர் ஷீட் இல்லைன்னா மாவு தூவி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போது க்ரீம் ஃபில்லிங் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒரு மெத்தடில் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுட்டு பவுடர் சுகர் போடுவோம். அதுக்கப்புறம் நல்லா அந்த ஸ்டிஃபான பீக் மாதிரி வரும். அது வரைக்கும் வந்தோடனே நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், நம்ம ரெடி பண்ண வரைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர், அதுக்கப்புறம் powder sugar, vanilla essence, so அது பட்டர் க்ரீம் frosting. நான் வந்து இப்போது வனிலா போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் ஏன் பட்டர் க்ரீம் frosting வந்து இதில் பண்ணல அப்படின்னா யூஸ்வலாக பே பேக்கரியில் பண்ணுவாங்க. ஸோ பட்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரெஷ் க்ரீமில் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீமில் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீமை நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது திக்காக இருக்கிற அந்த ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் போட்டுருங்க. தண்ணி மாதிரி இருந்தால் அதை அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. கஸ்டர்டுக்கெல்லாம் அது உதவும். இப்போது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து ரூம் டெம்பரே டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா மெல்ட் ஆக பார்க்கும். அதனால் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
ரொம்பெல்லாம் மெல்ட் ஆகாது, இது பர்ஃபெக்டாக அப்படியே இருக்கும். இப்போது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த டோ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மடங்கு நல்லா பெருசாகிடுச்சு. இதே ப்ரொசீஜர் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பன்னுக்குமே. ஸோ ஒரு சிலர் பன்னில் வனிலா எசன்ஸும் எக்கும் போடுவாங்க. ஸோ நான் அதெல்லாம் போடலை. இப்போது நீங்கள் ரொம்ப இந்த டோவை ரைஸ் ஆனதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை வந்து பசையக்கூடாது. ஏன்னா அதில் ஏர் பபிள்ஸ் எல்லாம் போயிடும். அப்படிங்கும்போது அது ஃப்ளாட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி பண்ணிடாதீங்க. ஜென்டிலாக திக்காக தான் நீங்கள் ரோல் பண்ணணும். தின்னாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, அது உப்பி வராது. அப்புறம் நம்ம வந்து கஸ்டர்டு அந்த ஃபில்லிங் எல்லாம் வைக்கும்போது, அதாவது க்ரீம் ஃபில்லிங் எல்லாம் வைக்கும்போது நமக்கு ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் நமக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே நல்லா திக்னஸோடு இருக்கணும். அதை அப்படியே எடுத்து நம்ம பேக்கிங் ட்ரேயில் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டும் அந்த ட்ரேக்கு ஏற்ற மாதிரி, அந்த பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஜென்டலாக பண்ணுங்கள். ஏர் பபுள்ஸ் ஏர் பபுள்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடாதீங்க. ஸோ இது மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பட்டர் தடவ போகிறேன். நீங்கள் வந்து பால் கூட நீங்கள் க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு எக் யோக்கை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து இது மாதிரி க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த பன் வந்து பேக்காகி வரும்போது நல்ல ஷைனிங்கான லுக்கை கொடுக்கும். நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டர் வந்து மேலே வந்து க்ரீஸ் பண்ணுறேன். இதெல்லாமே ஷைனிங்காகவும் நல்லா வந்து ப்ரௌனாக வர்றதுக்காகவும் தான். அப்படி ப்ரௌனாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம பேக் பண்ணணும். கிட்டத்தட்ட ஓடிஜி அவனை டூ ஃபிஃப்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் நீங்கள் பேக் பண்ணணும். அப்பப்போ நே மேலே வந்து ப்ரௌன் ஆகிடுச்சான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதே மாதிரி ப்ரெஷர் குக்கர் கடாயில் நீங்கள் வந்து ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா ஃபார்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நான் பட்டரை க்ரீஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா க்ளீனான காட்டன் கிளாத் போட்டு மூடி வைக்க போகிறேன், சாஃப்ட்னஸ்க்காக தான். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம். முதல்ல உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கணும். நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறேன். பேக்கரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு விதமாக கொடுப்பாங்க. ஓவல் ஷேப்பில் இருக்கும், ட்ரையாங்கிள் இருக்கும், ரவுண்டு பன்னு மாதிரி கூட இருக்கும். இப்போது நாலாக கட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மிடில் த்ரீ பை ஃபோர்த் மட்டும் கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் பண்ணிங்க அப்படின்னா அது ரெண்டாக உடஞ்சி போயிடும். ஸோ இது மாதிரி முக்கால்வாசி மட்டும் நம்ம அந்த கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த க்ரீம் ஃபில்லிங் ஜாம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ், நட்ஸ், டியூட்டி ஃப்ரூட்டி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் உங்களுக்கு ப்ளூபெர்ரி ஜாம் இருந்து இருந்து ப்ளூபெர்ரி இருந்தது அப்படின்னா அதை கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ரீம் ஃபில்லிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டில் டிப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் நம்ம பேக்கரியிலையும் வந்து பண்ணுவாங்க.
இந்த இதெல்லாம் இந்த ப்ரொசீஜரெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஸோ நீங்கள் நிறையா பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது. இப்போது அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த க்ரீம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பவுடர் சுகர் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கிறதுனால. பட்டர் போடும்போது பட்டர் க்ரீம் கொஞ்சம் ஹெவியாக இருக் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதை போட்டு பாருங்கள், இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்காது. வெயிட்லெஸ் அப்படின்னு போடு போகும்போது நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். இப்போது டெசிகேட்டட் கோகோனட்டில் நான் டிப் பண்ணிடுறேன் தேவையான அளவு. அப்படி பண்ணும்போது அந்த க்ரீம் வந்து வெளியே வராது உங்களுக்கு, அதை அப்படியே நல்லா பிடிச்சி வச்சுக்கும். இதுலேயே டூட்டி ஃப்ரூட்டி இருந்ததுன்னா கூட நீங்கள் டிப் பண்ணலாம். பட் எனக்கு அந்த டைமில் டூட்டி ஃப்ரூட்டி இல்லை அப்படிங்கிறனால நான் பண்ணலை. ஸோ நீங்கள் க்ரீமுக்கு அப்புறம் அப்படி கூட வச்சுக்கலாம். நான் கூடிய சீக்கிரமாக பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங்கோட பன், அதாவது இந்த cream bun வந்து நான் போடுற வீடியோ. இது மட்டும் இல்லை, இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீம் ஃபில்லிங் ரெண்டு மூணு விதமாக பண்ணலாம். பட்டர்ஸ்காட்சில் பண்ணலாம், அதுக்கப்புறம் கஸ்டர்ட் ஃபில்லிங் பண்ணலாம், இல்லைன்னா சாக்லேட் ஃபில்லிங், ஸ்ட்ராபெரி ஃபில்லிங் எல்லாமே பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் அப்படிங்கிறது ஒன்று தான். இந்த பன் வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் க்ரீம் ஃபில்லிங் பண்ணும்போது பட்டர், அதுக்கப்புறம் பவுடர் சுகர், ஸ்ட்ராபெரி எசன்ஸ் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதே கொக்கோ பவுடர் போட்டிங்க அப்படின்னா சாக்லேட் ஃபில்லிங் ரெடி ஆகிடும். ஸோ நல்லா ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ப்ளைனாக இருக்காது. இதுக்கப்புறமா அந்த எட்ஜஸ்லேயும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த க்ரீமை ரிமூவ் பண்ணி அப்படியே க்ரீஸ் பண்ணி விட்டுக்கணும் எல்லா இடத்துலையும். அப்போ தான் நம்ம டெசிகேட்டட் கோகோனட்டில் டிப் பண்ணும்போது அந்த டெசிகேட்டட் கோகோனட் எல்லா இடத்துலையுமே படும். அந்த டெசிகேட்டட் கோகோனட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணியும் போடலாம், ரோஸ்ட் பண்ணாமையும் போடலாம். இன்கேஸ் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒயிட்டாக டேஸ்ட்டாக நமக்கு ரெடி ஆகிட்ருக்கு. தேர்டு வந்து நான் ஸ்ட்ராபெரி இருந்துச்சு, ஸோ அதனால் ஸ்ட்ராபெரி ஜாம் தான் வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரி நான் வைக்கிறேன். இதில் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உள்ளேயே கூட டெசிகேட்டட் கோகோனட் கொஞ்சம் கூட தூவி விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஒரு cream bun அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நமக்கு அந்த ஃப்ரெஷ் க்ரீம் தேவைப்படும். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயே நான் பவுடர் சுகர் போட்டிருக்கேன். அப்படி பவுடர் சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் கோகோனட் சுகரோ இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகரோ நல்லா பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இது மேலே ஸ்ட்ராபெரியோட ஸ்லைசஸ் வச்சுட்டு டெசிகேட்டட் தூ கோகோனட்டை தூவிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நான் Uthami Kitchen போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டின் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் மேலேயே இருக்குது. ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேட்கலாம்.